இந்த வாரம் நடைபெற்ற ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் ரேண்டி ஆர்டனை அடிச்சு போட்டதுனால இன்ஜுரி ஆகிட்டனால கோடி ரோட்ஸுக்கு மிஸ்டீரியஸ் பார்ட்னராக கெவின் ஓவன்ஸ் வருவார். Kevin Owens and Cody Rhodes versus அதுக்கப்புறம் அஸ்டின் தேரி அண்ட் கிரேசன் வால்கர் இவங்களோட மேட்ச் நடக்கும். டேக் டீம் மேட்சஸ் மெயின் ஈவெண்ட்டில் நடக்கும். இந்த டேக் டீம் மேட்ச்சில் ரெண்டு டீமும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் Cody Rhodes and Kevin Owens ஜெயிக்க போகிற நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைன் உள்ளே வந்து கெவின் ஓவன்ஸையும் கோடி ரோட்ஸையும் பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு அட்டாக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணிட்டு போன வாரம் ரேண்டி ஆர்டனுக்கு என்ன பண்ணாங்களோ அதே போல் இந்த வாரம் கோடி ரோட்ஸுக்கு வச்சு டேபிளை வச்சு உடச்சி விட்ருவாங்க. இந்த சம்பவத்து மூலமாக பிளட் லைன் தன்னோட ஆதிக்கத்தை பயங்கரமாக காமிச்சிக்கிட்டு இருக்கு. இதன் மூலமாக நம்மளுக்கு ஒன்று என்ன தெரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமில் பிளட் லைனை எதுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன் உருவாயிருக்குன்றது இது மாதிரி தெரிய வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸோட கூட இருந்த ரேண்டி ஆர்டனும் கெவின் ஓவன்ஸோட்டையும் எல்லாருமே அடித்து பிளட் லைன் தெறிக்க விட்டுட்டாங்க. இன்றைக்கி கோடி ரோட்ஸையும் அடித்து உடச்சிட்டாங்க டேபிளை, கமெண்ட்ரி டேபிளை. இப்படிப்பட்ட சூழ்நிலை Cody Rhodes கண்டிப்பாக மேட்ச் விளையாண்டாகணும். Cody Rhodes மேட்ச் கண்டிப்பாக அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்பை வந்து டிஃபெண்ட் பண்ணி ஆகணும் சோலோ சிகோக்கு. அப்படி டிஃபெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக Cody Rhodes சப்போர்ட்டாக யாராவது வந்தாகணும். இல்லாட்டி இந்த மேட்சை வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுற அளவுக்கு யாராவது வந்தாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes சிங்கிளாக வந்து மற்ற மூணு மொத்தம் நாலு பேர் பிளட் லைன் மெம்பர் இருக்காங்க. நாலு பேரையும் சமாளிக்க முடியாது. அதனால் இந்த மேட்ச்சில் வந்து கோடி ரோட்ஸ்க்கு சப்போர்ட்டாக கொஞ்சமாவது யாராவது வருவாங்க. அந்த யார் யாருன்னு கேட்டிங்கன்னா roman Reigns தான் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த சம்பவம்லாம் பார்க்கும்போது ரோமன் ரிங்ஸோட ரிட்டன் இந்த சம்மர் ஸ்லாமில் கண்டிப்பாக இருக்க போது. roman Reigns ரிட்டன் வந்து கோடி ரோட்ஸையும் சும்மா விட மாட்டார். அதே சமயத்தில் சோலோ சிகோவா பிளட் லைனையும் சும்மா விட மாட்டார். அவர் மட்டும் தனியாக வருவாருன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் ஒரு டீமை கூட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த சம்மர் ஸ்லாமில் மிகப்பெரிய சம்பவம் உறுதியாக இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் காமிங்க. Thanks for வாட்சிங்.